Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே வேலைகளும் இருந்தது. சரி, உங்கள் கூடவே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழை தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததுங்க. அதுவும் இந்த லாஸ்ட் வீக்காக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ்டாக பெஞ்சிட்டே இருந்த மணிக்கே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வ வந்திருந்தது அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் நிறையவே துணி வந்து வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. அதை போ வாஷ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு வந்து மெயின் வேலையாக இருந்தது இந்த மிஷினில் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பாக போட்டு போட்டு எடுத்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி காய போடுறதாவே தான் இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா தலையணை, பெட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமத்து போன மாதிரி, அதாவது ஒரு மாதிரி கூலிங்காகவே இருந்தது. சரி, வெயிலில் போட்டு எடுக்கிறது ரொம்பவே நல்லது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூலாகவே நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நம்மளோட ஷெடியூலில் வந்து யாராவது ஒரு பிரேக் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளோட டிவிக்கு பார்த்திங்கன்னா அப்டேட் கொடுக்கறதுக்காக சோனியிலேருந்து ஆள் அனுப்பி விட்டுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் மேலே அவங்களுமே இந்த வேலைகள் போயிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள அவங்க அவங்களோட வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்மளோட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாது இல்லையா. சரி, நானுமே பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் எனக்கு வேஸ்ட்டாக போன மாதிரி அப்படியே உட்காந்தே தான் இருந்த மாதிரி இருந்தது. அப்புறமா அவங்க போனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தான் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி தூற்று விட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா காய போட்டிருந்த துணிகளுமே பார்த்திங்கன்னா காஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் துணி அவ்வளோமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அழுக்கு துணி சேர்ந்துருந்தால் சுத்தமாக பிடிக்காதுங்க. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கனாலே தெரியும், எங்களோட பெட்ரூமில் பார்த்திங்கன்னா அசை வந்து கெட்டி தான் வச்சுருப்பேன். இடைக்கிட நான் வந்து துணி வந்து துவைச்சி போட்டதுக்கப்புறமா இவ்வளோ வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஷே ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அக்காவோட பொண்ணுங்களுக்கு வந்து சடங்கு வந்து பண்ணியிருந்தோம். அது வந்து அங்கே கொஞ்சம் நான் பிஸியாக இருந்ததுனால கொஞ்சம் துணிகள் வந்து வாஷ் பண்ண முடியலை. அது எல்லாமே அப்படி பெண்டிங்கில் இருந்ததை தான் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்க அதாவது இந்த டிவி நான் இது அப்டேட் கொடுக்க வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு போனதுமே பார்த்திங்கன்னா படபட படபடன்னு என்னோடய வேலைகள் பார்த்தனால கொஞ்சமே டயர்டாக இருந்தது. சரி, கொஞ்சமாக படுத்து ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தான் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அதுக்குள்ளாரவே பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது எடுத்து வச்சிடலாம், ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாணி இருந்ததை எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா படுத்துட்டோம் அப்படின்னாக்கா பசங்க வந்ததுமே காஃபியும் போட்டு ரெண்டு விசில் இதை வச்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கும் ஆச்சு, காஃபியும் ஆனது மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
நம்ம வீடியோவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் பசங்களுக்கு இந்த மாதிரி தான் ஸ்நாக்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வாங்குகிற எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே பசங்களுக்கு ரொம்ப கொடுக்கறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். இந்த மாதிரி இந்த கடலை வகைகள் இது எல்லாமே வந்து ஊற வச்சு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுப்பேன். மற்றபடி அவிச்சுமே நான் கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி தான் நான் கொடுக்க விரும்புவேன். என்னோடய பசங்களுமே பார்த்திங்கன்னா இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால எனக்கும் அதை வந்து கொடுக்குறதுக்கு ஒரு ஆர்வமும் இருக்கிறனால நானுமே கண்டினியூஸாக அதுதான் வந்து கொடுக்க விரும்புவேன். அது கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் போலவே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம் ரெஸ்ட் எடுத்தோம் எடுக்காத மாதிரியே தான் இருந்தது. சரி, வேலைகள் இருக்கிறதுனால நம்ம என்ன தான் படுத்திருந்தாலுமே படுக்கிறதுக்கு மனசு வராது. அப்புறமா வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருந்தது இருந்தது, அதையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு சரி இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டைமில் நான் வந்து காஃபிக்கு வந்து ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் காஃபி குடிக்கிறதே ரொம்பவே அபூர்வமாக அபூர்வமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டூ டைம்ஸ் குடிக்கிறதே மேக்ஸிமம் எப்போமாச்சும் தான் கொடுப்பேன். சில நேரங்களில் குடிக்கிறது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அப்படிங்கலாமே வந்து அதிகப்படியாக பட்சமாக போயிட்டுருக்குது. என்னடா எனக்கே தோணுது நம்ம ஏன் இவ்வளோ காஃபி குடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இருந்தாலும் வந்து இந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலிங்காக மழை கிளைமேட் அப்படி இருக்கவே அப்படி தோணுதா என்னன்னு எனக்கு தெரியலை. எந்த ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா ஒரு காஃபி குடிச்சிட்டு ஆரம்பித்தா என்ன அப்படிங்கிற மாதிரி மைண்டு யோசிக்குது. என்ன பசங்க வர்றதுக்குமே இன்னும் ஒரு ஒன் ஒன் ஹவர் மேலே இருக்குது. ஒன் ஹவர் கிடக்குதுல்ல, சரி நம்மளுக்கு மட்டும் ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா காஃபியுமே போட ஆரம்பிச்சிட்டேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே மைண்ட் செட் ஆகிடுச்சி. அதுக்குள்ளாடி காஃபி ரெடி ஆகிறதுக்குள்ளாடி இந்த வெசல்ஸ் எல்லாமே வந்து அடுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுட்டேன். அதான் அப்படி வேலை போயிட்டு இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்ருக்கவே பார்த்திங்கன்னா ஹர்ஷாவுமே வந்துட்டா. ஏன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே விட்டுட்டாங்க. ஹரிஷ் மட்டும் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் எப்போதுமே வருவான். அவன் அங்கே இருந்துட்டு வ வந்ததுமே எனக்கு கால் பண்ணி சொல்லிட்டான், மம்மி நான் அங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லியிருந்தான். அவனுமே கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சரி காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலைகளை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஹர்ஷா வந்து பேச ஆரம்பித்து ஆரம்பித்து அப்பப்பா இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போயிருந்ததை பற்றி சொல்லி சொல்லி சொல்லியே வந்து காது வலிச்சிட்டு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய பசங்க வந்து சொல்கிறத வந்து கூர்ந்து கவனிக்கிறேனோ இல்லையோ சும்மா ஊ மட்டும் கொட்டிடுவேன். ஆ அப்படியா, ம் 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 அப்படிங்கிற மாதிரி ஊ மட்டுமாவது கொட்டுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா பசங்க முகம் அப்படியே சுருங்கி போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அதை வந்து கூர்ந்து கவனிக்கிறோமோ இல்லையோ நம்ம ஊ சொல்லிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம சொல்கிறத கேட்குறாங்க அப்படிங்கிறதால ஒரு மைண்ட் தாட் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மகிட்ட மறைக்க மாட்டாங்க, எல்லாமே நம்மகிட்ட ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா பட்டாணியுமே பார்த்திங்கன்னா வேக வைக்க வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு எல்லாமே மாப் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி மண்டே அப்படிங்கிறனால கொஞ்சம் மா மாப் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நாளைக்கு பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர் சுலபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மாப் போட்டு விட்டுருந்தேன். என்றைக்குமே பார்த்திங்கன்னா மத்தியானம் டைமில் தான் போட்டு விடுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் வந்து அப்படி பெண்டிங் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் போட்ட பிளானிங்கே வேறு, அது எல்லாமே வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதை எதை குயிக்காக பண்ண முடியுதோ அது எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். மாப்பெல்லாம் போட்டு விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்து நானும் பசங்களுமாவே காஃபி டைமை வந்து எடுத்துக்கிட்டோம். காஃபி குடித்தது சாப்பிட்டது எதுவுமே வீடியோ ப எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மாப் போட்டு விட்டதுமே பார்த்திங்கன்னா அப்படி வந்து சோஃபாவில் வந்து டயர்டாகி படுத்துட்டேன். என்னென்னு தெரியல, கொஞ்சம் டயர்டாகவே இருந்தது இன்றைக்கி. நம்ம ஒரு ஷெடியூல்குள்ளே அந்த டைமிங்குள்ளாடி வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம பண்ணும்போது சுலபமாக இருக்குது. அதில் கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி தான் ரொம்ப ஹெவியாக இழுத்து போட்டு வேலை செஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுது. உடம்புமே பார்த்திங்கன்னா அப்படியே டயர்டான மாதிரியே ஆயிடுது. ஈவினிங்குமே பார்த்திங்கன்னா நானுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் அதுவும் போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறமா பசங்க கூடவே காஃபி எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து லாஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை கும்பிட்றதுல கூட வந்து கிண்டல் பண்ணி பேசுகிறவங்கள பற்றி தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். என்னென்னா இந்த க எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாக்கா, இந்த கடவுளை கும்பிட்றதுலேயுமாப்பா உங்களுக்கு ஒரு கிண்டல் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து இந்த மாதிரி தான் என்னோடய அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மணி அடித்து வந்து பூஜை பண்ணுறது அதெல்லாமே வந்து கிண்டல் பண்ணாங்க. கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் கோபமாக வந்தது. இப்போ வந்து எனக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கடவுளை நம்ம கும்பிட்றதா இருந்தாலும் அவங்க வந்து நினச்சா மட்டும்தான் நம்ம அவங்கள கும்பிட முடியும் அப்படிங்கிற புரிதல் வந்து எனக்கு வந்ததுனால எனக்கு அது வந்து கோவமாக தெரியல. நானுமே அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட யாராவது அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் கோவப்படவோ எதுவுமே செய்யாதீங்க. அவங்களுக்குமே சேர்த்து நீங்கள் வந்து கடவுளை கும்பிட ஆரம்பிங்க. அது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்டில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. Okay friends, bye.